துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை.
புதிய கிரியேட்டர்ஸ், புதிய யூடியூபர்ஸ் உங்களுக்கான ஒரு பதிவாக இருக்க போகிறது.
நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்தா தான் இது மாதிரிலாம் சமைச்சு போடுறாங்க. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, மீன் வறுவல், தலைக்கறி, கோழிக்கறி அப்படின்ட்டு வரிசையாக எல்லாத்தையும் ஒரே நாளில் போட்டாங்க. இப்படி விருந்தாளி அடிக்கடி வாங்கப்பா, இல்லாட்டி நம்மளை பட்டியா போட்டுறாங்க. ஒரு வரிக்கு கூட கிடைக்க மாட்டேங்குது. இப்படி விருந்தாளி வந்தால் தான் நமக்கு ஏதாவது போடுறாங்க. ரொம்ப நன்றி, அடிக்கடி வாங்க.
கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது நான் உங்கள் allinallalgates.
So இந்த ஒரு வாய்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ட்ரெண்டாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு வாய்ஸு. இந்த வாய்ஸை எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
ஸோ அதுக்கு என்ன ஆப் தேவை அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எப்படி எடிட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த பதிவு சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Welcome.
ஏன்னா நாலு லட்ச ரூபா கொடுத்து என்னைய வாங்கிட்டு வந்தீங்களே, இப்படி எல்லாரும் வீட்டை போட்டுட்டு எங்கேயா போனீங்க? காவலுக்கு போட்டுட்டு எனக்கும் பசிக்காதா? நான் எங்கடா போகிறது? கொஞ்சமாக அக்கறை இருக்காங்க இல்லைங்களா? வீட்டை அப்படி பூட்டி போட்டு சோறு வைக்காம ஒன்றும் வைக்காம போயிட்டாங்க. நான் இப்போ வேற வீட்டுக்கு தான் போகணும்.
வணக்கம் கிரியேட்டர்ஸ். இந்த ஒரு பதிவுல ட்ரெண்டிங்கான வாய்ஸ் போயிட்டு இருக்கு நிறைய. பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், கிரியேட்டர்ஸா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஒரு பதிவு முக்கியமானதா இருக்கட்டும். நிறைய பதிவுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்கான வாய்ஸ் வந்து நிறைய பேர் போட்டுட்டே இருக்காங்க. ஸோ நானும் அந்த மாதிரி ட்ரெண்டிங்கான வாய்ஸை தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கும் சேரணும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு பதிவில் அந்த ஒரு ட்ரெண்டிங்கான வாய்ஸை எப்படி கிரியேட் பண்ணுறது, அதை எப்படி எடிட் பண்ணுறது, அதுக்கு என்ன ஆப் தேவை அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஒரு பதிவு கிரியேட்டர்ஸ்க்கு வந்து முக்கியமான ஒரு பதிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் ஸ்டேட்டஸ் போடுறவங்க, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போடுறவங்க, இப்படி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பதிவு வந்து முக்கியமானதாக இருக்கும்.
குளம் நாள் நல்லா என்ஜாய் பண்ணோம். இப்போ வாழ காலை ஏன் ஆறு மணி தான் வெயில் சுருக்கம் அடிக்குது. ஒழுங்கா தூங்க முடியுதா? லீவு நாளில் கூட நம்மளை நிம்மதியாக இருக்க விட்றாங்க இல்லை வாழ.
இந்த வீட்டில் லைட்லாம் அமுக்கிட்டாங்க. ஒருவேளை தூங்கிட்டாங்க இடம் தெரியலையே. இந்த பாலை காய்ச்சி எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியலையே. நமக்கு வேற வயிறு பசிக்குது, கடமுடாங்குது.
ஸோ இந்த பதிவை முழுமையாக பாருங்க, டீட்டெயிலாக பாருங்க. ஸோ இது ஒரு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் நிறைய இது மாதிரி கிரியேட் பண்ணி உங்களுக்கும் நிறைய ஏர்ன் பண்ற ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இந்த ஒரு பதிவு போட்டிருக்கேன். ஸோ மறக்காம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ண பாருங்க. முடிஞ்ச வரையும் எவ்வளவு ஷார்ட்டாக போட முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக போடுறேன். ஸோ நிறைய ஷார்ட்ஸ் இந்த மாதிரி வாய்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு பதிவு.
நம்ம யாரும் புதுமுக்கு போறதில்ல. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கா. ஏன்ட்ட சரசம் பண்ணுறதுக்கு நீ உன் ஆத்தா அப்பா உங்களை பெற்றுட்டு இருப்பாங்கடா. நான் என்னடா பாவம் பண்ணேன்? ஏன்டா இப்படி என்னை வந்து உதவி வாங்குறீங்க?
ஓ, ஆஹா, இவனும் ஊழ ஊழானே குலைக்கிறேன்னா நமக்கு நாளைக்கு சோறு வைக்க மாட்டாங்களே.
நீங்கள் நேரடியாக ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோரில் கேப்கட் அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிங்க. அந்த ஒரு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம் அந்த ஆப்பை. அதனால டேரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், டேரெக்டாக ஓப்பன் கொடுத்துட்டு நம்ம வந்து கேப்கட் அப்படிங்கிற டைப் பண்ணி ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம், அதனால டேரெக்டாக ஓப்பன் ஆயிடுது. ஸோ இதில் போயிட்டு உள்ளே போனீங்கன்னா நியூ ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத காமிக்கும். ஸோ இதில் வந்து நம்மளோட நியூ ப்ராஜெக்ட் வீடியோ வந்து பார்க்கலாம். இதில் வந்து ஒரு வீடியோ செலக்ட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரியான ஃப்ரீ ஃபுட்டேஜ் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் நிறைய கிடைக்கும். பிக்ஸ்பே, பிக்சல் அந்த மாதிரி இடத்துல வந்து நிறைய நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இந்த டெலிட் ஆப்ஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ராக்ட் அப்படிங்கிறதுக்கும் அந்த வீடியோ செலக்ட் பண்ண தெரியும். ஸோ இந்த எக்ஸ்ட்ராக்ட் அப்புங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே அந்த போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அந்த நம்ம வாய்ஸ் ரெக்கார்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த மைக் சிம்பிள் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கங்க. இப்போ வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். ஸோ கவுண்ட் டவுன் ஆரம்பிக்கும். எந்த இடத்துல ஸ்டார்டிங் பாயிண்ட் வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுட்டு உங்களோட வாய்ஸ் ரெக்கார்டை வந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ த்ரீ செகண்ட்ஸ் முடிஞ்ச பிறகு உங்களோட வாய்ஸ் ரெக்கார்டு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இந்த போர்ஷனில் நம்ம வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து நம்ம பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ உங்களோட வீடியோவில் எப்படி வாய்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து டேரெக்டாக வாய்ஸோட சேர்த்து நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுலேயும் வாய்ஸ் இருக்கும். அந்த வாய்ஸை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி டெலிட் பண்ணிட்டு நீங்கள் புதுசாக வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட இந்த வீடியோவில் கீழே பாட்டத்துலேயே வரும், அந்த போர்ஷனை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாய்ஸை மாற்றிக்கலாம். ஸோ நம்ம பேசுனதுல நிறைய ரெக்கார்ட் ஆகிருக்கும். அந்த பர்டிகுலர் போர்ஷனை வந்து செக் பண்ணுறோம். நம்ம வந்து வீடியோ வந்து இப்போ ஆன் பண்ண போகிறோம். இந்த வீடியோவுக்கு எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் சொல்லி நான் வந்து இந்த வீட்டில் பிறக்கிறது இருக்கிறதுக்கு எவ்வளோ கொடுத்து வச்சிருக்குன்னு தெரியுமா அப்படிங்கிறத நம்ம வந்து வாய்ஸ் நம்ம வந்து இந்த ஒரு பர்டிகுலர் போர்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். அது வந்து நம்ம வந்து வாய்ஸ் ரெக்கார்டை வந்து மாற்ற போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த வாய்ஸ் ஃபில்டர்னு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கேரக்டர் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஜெஸ்ஸி, ட்ரிக்ஸ்டர் அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் நீங்கள் காமிக்கும். ஸோ அந்த ஆப்ஷனில் தான் நம்ம வந்து போய் பா ட்ரெக்ஸ்டர் அப்படிங்கிறத கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் ட்ரெக்ஸ்டர் அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணுங்க. ஒரு இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகிட்டு இருக்கும்.
நான் வந்து இந்த வீட்டுல பிறக்கிறதுக்கு எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கேன்னு தெரியுமா?
அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து நம்மளோட வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆகி காமிக்கும்.
அப்படிங்கிறத நம்ம வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறோம்.
ஸோ அந்த இதை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாம் நீங்கள் வந்து உங்களோட வாய்ஸ் வந்து கொடுத்து கட் பண்ணிக்கலாம். ஒரு வேற வேற வாய்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இன்னொரு ஃபுட்டேஜ் வந்து ஆட் பண்ணுறோம். அந்த இடத்துல பார்த்து ஆட் பண்ணிட்டு ஸோ அந்த ஒரு வாய்ஸையும் நம்ம பேக்ரவுண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை சேஞ்ச் பண்ணுறோம்.
ஸோ எந்த ஒரு ஃபுட்டேஜுக்கு நான் எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவில் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபுட்டேஜில் நம்ம எப்படி நம்மளுடைய நம்மளுடைய கிரியேஷன் வந்து கிரியேட் பண்ணி காமிக்க முடியும், எந்த மாதிரியான காமெடியான டைலாக்ஸ் வந்து கேதர் பண்ண முடியும் அப்படிங்கிறத காமிச்சிருக்கேன்.
இனி இந்த மாதிரி பொசு பொசுன்னு ஒரு பூனைக்குட்டியா படிச்சதுக்கு இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். அதுவும் இந்த மாதிரி ஒரு பணக்கார வீட்டில் நம்மளை பூனைக்குட்டியை வாங்கிட்டு வந்து வளர்க்குறது ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். கீபோர்டில் ஏறி விளாண்டா கூட நம்மளைய அப்படியே பார்த்து அசிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனம் வேணும். எனக்கு கொஞ்சம் புசு புசு இருக்கத்தான் செய்யும். அதுக்கு என்ன பண்றது?
ஸோ இது மாதிரி நிறைய வாய்ஸ் ஓவர் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரோ அப்படிங்கிறத விட்டுட்டு நீங்கள் வந்து இதில் ஃப்ரீ உள்ள ஆப்ஷன் வந்து எந்த ப்ரோ இல்லாமல் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு அதை தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். உங்கள் வீடியோவில் அப்லோட் பண்ணலாம், எந்த விதமான இஷ்யூவும் இருக்காது. நான் நிறைய ட்ரை பண்ணி இதில் போட்டிருக்கேன். என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும், கோத்ரூ பண்ணுங்க. ஸோ இதில் வந்து வாய்ஸ் கேரக்டர் அப்படிங்கிறதுல ஜெஸ்ஸி அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன லேடிஸ் வாய்ஸ்ல நான் போட்டிருக்கேன். ஆரம்பத்தில் வீடியோட ஆரம்பத்தில் போட்டிருக்கேன் பாருங்க. அது எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாமே காமெடியாகவும்.
எனக்கு கிடைத்த நிறைய வியூஸ் வந்து உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலையும் ஒரு சமூக அக்கறையோடையும் இந்த பதிவு பதிவுக்கும் சொல்லலாம்.
ஸோ தொடர்ந்து இது போன்ற பதிவுகள் வேணும்னா தாராளமாக மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னதான் நம்ம வந்து இந்த மாதிரி ஆப் யூஸ் பண்ணி வாய்ஸ் ஓவர் பண்ணாலும் நம்மளுடைய சொந்த குரலுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு எஃபெக்ட் வந்து வேற எந்த வாய்ஸ் ஓவர்னாலையும் பண்ண முடியாது. அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சொந்த குரலை யூஸ் பண்ணுங்க. அதுதான் வந்து மக்களுக்கு போய் சேரும். ஸோ இது வந்து ஒரு புதிய முயற்சி. ட்ரெண்டிங்காக இருக்கிற டயத்தில் இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. ஸோ இந்த டைமில் இதே வந்து நம்ம கண்டினியூ பண்ண முடியாது. இந்த ஒரு பர்டிகுலர் டயத்தில் இந்த வாய்ஸ் வந்து நிறையா ட்ரெண்டிங்கில் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் மக்கள் ரசித்து பார்க்குறாங்க, அதை பார்க்க முடிகிறது. ஸோ அதனால தான் இந்த ஒரு பதிவு. ஸோ இதில் வந்து நிறைய தெரிஞ்சுக்கிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹா, இன்னைக்கு தான்.
ஸோ இதில் வாஷ் பண்ணி நீங்கள் இந்த ஒரு ஆப் யூஸ் பண்ணி இதில் இருக்கக்கூடிய வாய்ஸ் கேரக்டர்லாம் யூஸ் பண்ணி பாருங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி. என்னோட வாய்ஸும் நான் பண்ண வாய்ஸ் ஓவரும் எப்படி இருந்துச்சு இதை
அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நிறைய வாய்ஸ் கேரக்டர் இருக்கு. ஒவ்வொரு வாய்ஸ் கட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க.
மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் allinallalgates. நன்றி, வணக்கம்.